Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார். அதாவது சங்கீதம் இருபதாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனம் கடைசி மூன்று இப்படியே சொல்லுகிறது, உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை நாள் நிறைய பேர் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுவீங்க இல்லையா? சபையில உபவாசம் பண்ணுவோம், தனிப்பட்ட முறையில உபவாசம் பண்ணி ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் இன்னைக்கு நல்ல வாக்குத்தத்தோடு ஆரம்பிக்க விரும்புகிறார். இந்த காலை பொழுதுல என்ன சொல்லுகிறார் பாருங்க, உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற போகுது. அப்போ நம்முடைய வேண்டுதலை தேவன் கேட்டு அப்படியே நிறைவேற்ற போகிறார். விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கணும், நம்பிக்கையோட ஜெபிக்கணும். தானியேலுடைய இதோ ஜெபம் கேட்கப்பட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தானியேலுக்குள்ள அவ்வளவு நம்பிக்கை, என் ஆண்டவர் என் குரலை கேட்பார், என் தேவன் என் குரலையும் என்னுடைய விண்ணப்பத்தையும் கேட்பார்னு. அதாவது தானியேல் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடியே ரிசல்ட் வந்துருச்சு, உன்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டாச்சு. அப்போ எவ்வளவு நம்பிக்கை இருக்கணும் தானியேலுக்கு. இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை தான் நம்ம கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த நம்பிக்கையோட ஜெபம் பண்ணுங்க. இந்த நாளுல உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற போகிறது. ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். இதோ இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, யாரெல்லாம் தன்னுடைய காரியங்களுக்காக விண்ணப்பிக்கிறார்களோ அவர்களை தொட்டு கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தானியேலை ஆசீர்வதித்தவர் இதோ உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், தொடர்ந்து ஆசீர்வதியும், பலப்படுத்தும், கூடவே இரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, நம்பிக்கையா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வாழச் செய்வாராக, பெருக செய்வாராக, பலப்படுத்துவாராக. எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.